அணுவை துளைத்து ஏழ்கடலை புகட்டி குறுகத் தரித்த குறள்.
ஜெய ஸ்ரீராம். ஸ்ரீ டிவி நேயர்களுக்கு வணக்கம். பொருட்பால் இந்த அரசியல் என்ற பகுதியிலே அமைச்சியல் என்பதில் குறிப்பாக திருவள்ளுவர் எப்படி பேச வேண்டும், எப்படி நடந்து கொள்ள வேண்டும், உள்ளம் எப்படி உறுதியாக இருக்க வேண்டும், செயலில் உறுதி இருக்க வேண்டும் என்று சொல்லுகின்ற வரிசையிலே அவை அறிதல் என்ற ஒரு அதிகாரத்திலே சபையிலை எப்படி புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை பற்றி குறட்பாக்கள் சொல்லியிருக்கின்றார். 10 குறள் சொல்லியிருக்கின்றார். அவற்றில் சிலவற்றை நாம் இப்போது பார்க்கலாம். அவை அறிந்து ஆராய்ந்து சொல்லுக, சொல்லின் தொகை அறிந்த தூய்மையவர் என்று இந்த அவை அறிதல் அதிகாரத்தின் 711வது குறளிலே சொல்லுகின்றார். அவை என்றால் சபை, கூட்டம். அரசபையாக இருக்கலாம், கிராம சபையாக இருக்கலாம், நகர சபையாக இருக்கலாம். எந்த ஒரு கூட்டத்துக்கும் சபை என்று பெயர். அவை, பார்வையாளர்கள், அறிஞர் கூட்டம், இப்படி எது வேணாலும் சொல்லலாம். அந்த சபையை அறிந்து, அதாவது சபையில் யார் இருக்காங்க, எப்படிப்பட்ட மக்கள் இருக்காங்க என்பதை அறிந்து கொண்டு ஆராய்ந்து நன்கு யோசனை செய்து அந்த சபைக்கு ஏற்றவாறு சொல்லுக, பேசுக, சொல்லுக. சொல்லின் தொகையறிந்த, அப்படி யார் பேசுவாங்கன்னா, எந்த கூட்டத்தில் இருக்கும், நம்ம முன்னால் யார் இருக்காங்க, எப்படிப்பட்ட மனிதர்கள் இருக்கின்றார்கள், அவருடைய நிலைமை என்ன என்பதை அறிந்தவர் அவருடைய சொல்லின் தொகையறிந்த என்றால் பேசும் வார்த்தைகளின் தன்மையை அறிந்தவர்கள். தாம் என்ன பேசுகின்றோம், சொல்லுகின்ற வார்த்தைகளுடைய தன்மை என்ன என்பதை அறிந்தவர்களே உண்மையான பேச்சாளர்கள், உண்மையான மொழியாளர்கள் சொல்லலாம், உண்மையானவர்கள் சொல்லலாம். அதாவது யார் சாமர்த்தியமாக பேசக்கூடியவர் என்று சொன்னால், பொருத்தமாக பேசக்கூடிய என்று சொன்னால், சபைக்கு பொருத்தமான என்று சொன்னால், எந்த சபையிலே பேசுகின்றோம், யாருக்காக பேசுகின்றோம் என்பதை அறிந்து உணர்ந்து அதற்கு தகுந்த சொற்களை பயன்படுத்த வல்லமை உடையவர்களே தான் உண்மையான பேச்சாளர்கள் என்று புலவர் சொல்லுகின்றார். இந்த ஆச்சரியமா இருக்கு. கிட்டத்தட்ட 2300 ஆண்டுகளுக்கு முன்னாலே சபையிலே எப்படி பேச வேண்டும் என்று எடுத்து சொல்லுகிறார் என்று சொன்னால், அந்த அளவுக்கு நம்முடைய பாரத நாட்டிலே அறிவார்ந்த மக்கள் இருந்திருக்கின்றார்கள்.
சாமானியர்கள் இருந்திருக்கின்றார்கள். இருவேறு நிலைப்பாடை உணர்ந்து இருவரையும் சமமாக மதித்து எவருக்கு எப்படி சொல்ல வேண்டுமோ அப்படி சொல்ல வேண்டும் என்கின்ற நுணுக்கத்தை அறிந்தவர்களாக பாரத நாட்டுவாசிகள் இருந்திருக்கின்றார்கள் என்பதை நினைக்கின்ற பொழுது நம்முடைய பாரத நாட்டு பாரம்பரிய மேன்மையை நினைத்து பார்க்க முடிகிறது. இந்த 2300 ஆண்டுகளுக்கு முன்னால் எல்லாம் உலகத்திலே வேறு பகுதியிலே மக்கள் எப்படி இருந்தார்கள் என்றால் மொழி கூட முழுமையாக வளரவில்லை. அங்கே அப்படி இருந்தவர்கள், காட்டுவாசிகள் இருந்தவர்கள். ஆனால் பாரத நாட்டிலே சபையிலே எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று குறிப்பு சொல்லுகின்ற அளவு பண்பட்ட சான்றோர்களுடைய நாடாக பாரத நாடு இருக்கிறது என்று எண்ணி பார்க்கின்ற பொழுது வியப்பாகத்தான் இருக்கின்றது. அதனால தான் பார்த்தா சான்றோர் சபை என்றால் அங்கே சொல்லாடலுடைய தன்மை வேறாக இருக்கும். பண்டிதர்கள் இருக்கின்ற பொழுது படித்த புத்தகத்திலிருந்து மேன்மையான, தரமான, நயமான, உயர்வான சொற்கள் பேசப்படும். சாமானியர்கள் ஒரு வழி இருந்தால் அவர்கள் புரிகின்ற அந்த மொழியிலே வார்த்தைகளிலே அழகாக எடுத்துச் சொல்லப்பட்டது என்பதை அறிகின்றோம். அதனால தான் உயர்ந்த வேதத்தினுடைய சாரத்தை வேதாந்தமாக கொடுத்தாலும் கூட அவற்றின் சாரமாகத்தான் புராணங்களை கொண்டு வந்தார்கள். புராணங்களை கொண்டு வந்து அதை நாடக வடிவிலே ஆக்கி நாடு முழுவதும் பரப்பினார்கள். ஏனென்றால் உயர் வேதாந்தத்தை நேரடியாக நம்மால் புரிந்து கொள்ள முடியாமல் போகும் என்கின்ற காரணத்தினாலே அவரவர் பக்குவ நிலைக்கேற்ப, மனப்பக்குவ நிலைக்கேற்ப இவற்றை எடுத்துச் சொல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் புராண இதிகாசங்கள் நமக்கு வந்தது. இதிகாசங்களை, புராணங்களை நாடு முழுவதும் எடுத்து சென்றார்கள். நாடகத்தின் மூலமாக மக்கள் முன்னால் சத்தியத்தை, ஆன்மீக உயர் விஷயங்களை எடுத்து சொன்னார்கள் என்பதை பார்க்கின்ற பொழுதுதான் புரிகிறது. பண்டிதர்கள் இருக்கின்ற போது சதஸ் என்று நடத்துவார்கள். அங்கே புத்தகங்களில் மேற்கோள் காட்டி மீண்டும் மீண்டும் பேசிக் கொண்டிருப்பார்கள். ஆனால் இங்கே வருகின்ற பொழுது, சாமானியர்கள் வருகின்ற பொழுது நாடகமாக நடக்கும். அதை பார்வையாளர் கேட்டுக்கொண்டிருப்பார்கள். கேட்க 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 உள்ளத்திலே சத்தியமான விஷயங்கள், தர்மமான விஷயங்கள் உள்ளத்திலே பதிய பதிய வாழ்க்கையிலே உயர்வாக வாழ வேண்டும் என்கின்ற அந்த நன்னோக்கு மக்கள் மனதிலே கொடுக்கப்பட்டது என்று அறிகின்றோம். அதே மாதிரி தான் பாரதியார் பாடல்களாகட்டும், உயர் தத்துவங்களை, வேதாந்த தத்துவங்களை மிக எளிமையாக பாடினார். சாமினி சாமினி கடவுள் நீயே என எளிமையாக சொன்னார். அக்னி குஞ்சொன்று கண்டேன், அதை அங்கொரு காற்றிடை பொந்திடை வைத்தேன்னு உள்ளுக்குள்ளே வேதாந்த நெருப்பு உள்ளே எரிந்தால் அது கனன்று பின்னாளிலே நம்முடைய கர்ம வினையை எரித்துவிடும் என்று சொல்லுகின்றார். இப்படி அவருடைய பாடல்கள், பாரதியார் பாடல்கள் மக்களை எளிதாக சென்றது காரணால் அந்த மக்களுக்கு ஏற்றவாறு அன்றைய கால நடையிலே மிக எளிமையாக படித்து புரிந்து கொள்ள அளவு உயர் விஷயங்களை கொடுத்தார். சங்க பாடல்கள் எல்லாம் பண்டிதர்களால் படித்து புரிந்து கொள்ளக்கூடிய விஷயங்களை எல்லாம் மிக எளிமையாக சித்தர் பாடல்களை எல்லாம் கொடுத்தார். அதே போல கண்ணதாசன் பாடல்கள், கண்ணதாசன் பாடல்களும் தத்துவ பாடல்களும் பட்டினத்தாரிலிருந்து கீதையிலிருந்து உயர் விஷயங்கள் எடுக்கப்பட்டாலும் கூட சொல்லுகின்ற வார்த்தை மிக எளிமையாக இருந்தால் மக்களை சென்றடைந்தது என்பதை அறிகின்றோம். எனவே சங்கத்திலே உயர்வாக இருக்கின்ற சான்றோர்கள் அல்லது சாமானியர்கள், சமுதாயத்தில் இருக்கிற சாமானியர்கள், இப்படி இருவேறு நிலைப்பாடு இருந்த இருவரையும் ஏற்றுக்கொண்டு இருவருக்கும் எப்படி சென்றடைய வேண்டும் என்பதைத்தான் வள்ளுவர் இங்கே சொல்கின்றார். அவ்வகையிலே நாமும் கூட நாம் யாரிடம் பேசுகின்றோம் என்பதை அறிந்து அவர்கள் புரிந்து கொள்கின்றார்களா என்பதை உணர்ந்து அதற்கு தகுந்த மாதிரி பேசுவோம் என்றால் நம்முடைய சொற்களுக்கும் மதிப்பிருக்கும் என்று சொல்லுகின்றார். சொல்ல வருகின்ற விஷயம் மக்களுக்கு சென்றடையும் என்று சொல்லுகின்றார். அவ்வகையிலே நாம் குறிப்போடு பேசுவோம், குறிப்பறிந்து பேசுவோம், சபையறிந்து பேசுவோம். தெய்வப்புலவர் திருவள்ளுவர் திருவடி போற்றி. ஜெயஹிந்த்.